ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. நேற்று முறையில் ரமண மகரிஷி ஆதிசங்கரர் எழுதிய தட்சிணாமூர்த்தி ஸ்லோகங்களுக்கும் குருஸ்துதிக்கும் விளக்கங்கள் சொன்ன நிகழ்வுகள் எல்லாம் நாம் பார்த்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். ஸ்ரீ சங்கர ஜெகத்குரு மேற்கு திக்கில் பயணம் செய்தபோது ஸ்ரீவல்லியம் என்னும் கிராமத்தில் பிரபாகர் எனும் அந்தணர் சங்கரரின் வரவை அறிந்து தன்னுடைய 13 வயது புத்திரனை அழைத்து கொண்டு போய் அவனை நமஸ்காரம் செய்ய வைத்து தானும் நமஸ்கரித்து சின்ன வயது முதல் பேச்சு வராதவனாக, எதிலும் நாட்டம் இல்லாதவனாக, விருப்பு வெறுப்பு இல்லாதவனாக, எதிலும் பக்குவம் இல்லாதவனாக இருக்கவனுடைய நிலையை சொல்ல ஸ்ரீ சங்கர பகவத் பாதால் அந்த பாலகனை அணைத்து கொண்டார். குழந்தாய், நீ யார்? யாருடைய மைந்தன்? நீ எங்கே சென்று கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய பெயர் என்ன? நீ எங்கிருந்து வந்திருக்கின்றாய் என்று மிக கூர்மையான பெரிய கேள்விகளை கேட்டார். அவரிடம் அந்த பாலகன் தன் நிலைமையை பற்றி வாய் திறந்து சொன்ன ஸ்லோகங்களே அஸ்தாமலக சோஸ்திரம். வடமொழியில் அமைக்கப்பட்ட இந்த சோத்திரத்தை தமிழில் மொழிபெயர்த்திருக்கின்றார் பகவான் ஸ்ரீரமணர். நான் மனிதன் அல்ல, தேவனோ யட்சனோ அந்தணனோ அரசனோ மனிதனோ அல்ல. நான் பிரம்மச்சாரியும் அல்ல, கிரகஸ்தனும் அல்ல, பாலப்பிரயாயனும் அல்ல, கிழவனும் அல்ல, ஒட்டுமொத்த சன்னியாசியும் அல்ல, யார் ஒருவனும் நான் அல்லேன். நான் சத்தியபோத ஞான சொரூபனாவன். இதுவல்ல இதுவல்ல என்று சொல்லி தான் ஆன்மா என்பதை மிக அழகாக அந்த குழந்தை ஸ்லோகங்களாக பேசினான். மண்ணாலான பல பானைகளில் உள்ள நீரில் பல பிரதிபிம்பங்களாக சூரியன் காணப்பட்டாலும் எல்லாம் ஒரே சூரியன் தான். அதுபோல பல சரீரங்களிலும் பல ஜீவர்களாக பிரகாசித்த போதிலும் அவை அனைத்தும் ஒரே விஷயம்தான். இப்படிப்பட்ட ஒருவனாக எவன் சுடர்விட்டு பிரகாசிக்கின்ற ஆன்மாவாக இருக்கின்றானோ அந்த ஆன்மா நான். நான் இன்னது, அவர் இன்னது, இவர் இன்னது, அது இன்னது என்று பிரிவு என்பது மிக அபத்தம். ஒன்றே பல விஷயங்களாக இந்த உலகம் முழுவதும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் பரவி கிடக்கின்றது. அதுவே வெவ்வேறு ரூபமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட ரூபமாக நான் இருக்கின்றேன் என்பதை ஒருவன் புரிந்து கொண்டால் அவன் மற்றவரை எப்படி அணுகுவான்? அவருக்கும் மற்றவருக்கும் என்ன வேற்றுமை? எல்லா வேற்றுமைகளையும் உடைத்து எறிந்துவிட்டு எல்லாமுமாக ஒருவன் பிரகாசிக்க முடியும் என்றால் அந்த ஆன்மா நான் என்று மிக அழகாக ஒரு கடினமான விஷயத்தை எளிதாக ஸ்ரீ ரமண மகரிஷி சொல்லித் தருகின்றார். மேலே இருக்கின்ற சந்திரன் காற்றில் அசையும் அலைகளால் ஆடுவதை கண்டால் சந்திரன் ஆடுவது போல இருக்கும். ஆனால் சந்திரன் ஆடுகின்றான் இல்லை. இது கண் கொண்ட மயக்கம். இந்த மயக்கம்தான் புத்திக்கு இருக்கின்றது. புத்தி எதிரே இருப்பவர் அந்நியர் என்று நினைத்துக் கொள்கின்றது. புத்தி எதிரே இருப்பவர் வேறு மதத்தவர், வேறு இனத்தவர், வேறு குலத்தவர் என்று நினைத்துக் கொள்கின்றது.
உயர்வு என்றும் தாழ்வு என்றும் பிரித்துக் கொள்கின்றது. இது புத்தியினுடைய ஆட்டம், மாயையான பார்வை. ஆனால் எல்லா உயிர்களுக்குள்ளும் இருக்கின்ற அந்த விஷயம் பேதமற்றது. அதுதான் உன்னிலும் சகல இடத்திலும் பரவியிருக்கின்றது. இதை தெரிந்து கொண்ட ஆன்மா நான். பையன் சொன்ன ஸ்லோகங்களை பார்த்து தந்தை பிரமித்து புதல்வனை வெளிக்கொண்டு வந்த குருவை நோக்கி கைகூப்பி நிற்க, இவனை மகனாக நீங்கள் அடைந்தது பாக்கியம், இவனால் உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, இவன் என்னோடு இருக்கட்டும் என்று அவனை அழைத்து கொண்டு போய்விட்டார். பகவத்பாதாளுடைய சீடர்கள் குழந்தை ஏன் இப்படி இருந்தது, ஏன் இப்படி ஆயிற்று என்று கேட்க, இந்த குழந்தையின் தாய் கங்கையில் குளிக்க போன போது ஒரு சாதுவிடம் இந்த குழந்தையை கொஞ்ச நேரம் பார்த்து கொள்ளும்படி ஒப்படைத்து விட்டு போனார். அவர் பார்த்து கொண்டிருந்த போதே அந்த குழந்தை காலிடறி கங்கையில் விழுந்து மரணமடைந்து விட்டது. குழந்தையை வாரி எடுத்த சாது என்ன செய்வது, பெற்றவளுக்கு என்ன பதில் சொல்வது என்று கலங்கினார். பெற்றவள் அழக்கூடாது என்று தீர்மானித்து தன் உடம்பை விட்டு இந்த குழந்தைக்குள் புகுந்து கொண்டார். அந்த சாதுவே இந்த குழந்தை என்று பகவத்பாதால் அழகாக சொன்னார். இந்த விஷயத்தை பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி மிக நுணுக்கமாக மொழிபெயர்த்தார். கோமணதாரியாக மலைமேல் இருக்கின்ற ஒரு குகையில் குறைந்த சௌகரியங்களோடு வாழ்ந்து வந்த பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி தத்துவ பாடல்களுக்கு எளிமையாக விளக்கம் சொன்னார். தன்னிடம் விளக்கம் கேட்டு வந்த யோகியுடைய நபர்களுக்கு தெளிவாக விளக்கம் கொடுத்தார். யாரோ கொடுத்த உணவை உண்டு வாழ்ந்த பகவான் பிச்சைக்காரரா அல்லது செல்வந்தரா? மிகப்பெரிய செல்வம் அவரிடம் இருந்தது. அதனால் அதை நாடி எண்ணற்ற மக்கள் வறியவர்கள் போல, ஏன் பணக்காரர்களும் கைகூப்பி வறியவர்கள் போல அவரை நோக்கி வந்தவண்ணம் இருந்தார்கள். பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியின் இந்த மொழிபெயர்ப்புகள் பழந்தமிழில் ஆனவை, படிக்க கடினமானவை. ஆனாலும் பதம் பிடித்து படித்து விட்டால், உள்ளுக்குள் பதிந்து விட்டால் மிகப்பெரிய வெளிச்சத்தை அது நமக்கு காட்டும். ஸ்ரீ ரமண மகரிஷி என்ன சொல்கின்றார் என்று தெரியாமல் அவருடைய வாழ்க்கையை படிப்பதோ அவற்றை பற்றி கேட்பதோ எந்த லாபமுமே இருக்காது. தொடர்ந்து நாம் கவனத்தை செலுத்தி அதை உட்நோக்கி நாம் பார்த்தோமேயானால் அந்த விஷயங்கள் நமக்கு அழகாக புரியும். தொடர்ந்து ரமணரின் நிகழ்வுகளை நாளை உரையில் பார்ப்போமா? ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.